என்னப்பா செய்யுது ஒரு மாதிரியா வர?
அம்மா, நைட்டு போல் வண்டி ஓட்டினேம்மா, காலுகையெல்லாம் வலிக்குதுமா. அதனால் ஊசியை போட்டு வந்துடுவாம்மா.
ஊசியா? கொஞ்ச நேரம் பொறுப்பா.
ஆ,
Few minutes later.
தம்பிங்க வாப்பா,
என்னங்கம்மா?
உட்காருப்பா.
சொல்லுங்கம்மா.
இந்தப்பா, அதை சாப்பிடு.
என்னங்கம்மா இது?
உளுந்தங்களியும் பேரிச்சம்பழம்ப்பா. இது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால் வலி முதுகு வலிலாம் வராதுப்பா.
என்னங்கம்மா ஆஸ்பத்திரி போகலாம்னு இதை கொடுத்துருக்கீங்க?
எப்பா வேலாக்கிற காசை பூரா ஆஸ்பத்திரியில் செலவழிச்சா என்னப்பா செய்கிறது? தொட்டதுக்கெல்லாமா அப்பா ஆஸ்பத்திரிக்கு போவ?
சரிங்கம்மா, நான் இதிலே சாப்பிட்டுக்கிறேன்.
போன மாதம் மட்டும் நீ எவ்வளோ காசு ஆஸ்பத்திரியில் செலவழிச்சிருக்கேன்னு யோசிச்சு பாருப்பா. இப்படியே போனால் நம்ம வீட்டு நிலமை என்னப்பா ஆகுறது?
சரிங்கம்மா, நான் இதை இனிமேல் சாப்பிட்டுக்கிறேன்.
பிரதர், நமக்கு கை காலை விட தன்னம்பிக்கை அதிகம்னு இந்த உலகத்துக்கே காமிக்கணும். வலிக்குதுன்னு விட்டேன்னு வச்சுக்கோ, வாழ்க்கையே மிஸ் ஆயிடும்.